வழங்கிய அன்பு நல்லுள்ளங்கள் அனைவரையும் கமிட்டி சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நாச்சியம்மை பிரதர்ஸ் குணா பிரதர் குணா எங்கிருந்தாலும் போட்டி துவக்கி வைக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
கையில கையில வச்சுக்கப்பா.
கையில வச்சுக்கணே, கையில வச்சுக்கணே.
முத்தான முதல் புள்ளி. 1 பாயிண்ட் பார் கீழக்கரந்தை. பா ஸ்கோர் போடுங்க, தெரிய மாதிரி வைங்கப்பா தம்பி.
சூப்பர் சூப்பர் சூப்பர், அருமையான சூப்பர் ரைட்பா, சூப்பர் ரைட்.
அருமையான ரைடரா, அருமையான 3 வெற்றி புள்ளி. Super raid.
4 வெற்றி புள்ளிகள்
4 வெற்றி புள்ளியா? சரி,
கொடுத்துட்டாங்கடா.
4 வெற்றி புள்ளிகள்.
4 வெற்றி புள்ளிகள்.
அருமையான ரைடர்ப்பா.
அருமை அருமைப்பா, சூப்பர்ப்பா தம்பி திவாகர், அருமை.
கை தட்டுப்பா, கை தட்டு, என்கரேஜ் பண்ணுங்கப்பா. நம்ம ஊர் விளையாடுறாங்க, என்கரேஜ் பண்ணாதான் நல்லா இருக்கும். கல்குறிச்சி 4, கீழக்கரந்தை 2. கையில கையில வச்சுக்க.
சூப்பர்ப்பா, சூப்பர், அருமையான புடி, அருமையான புடி.
ஆனால் கீழே கிடந்த அவுட் ஆஃப் பிளேயர்ஸ் கொஞ்சம் அப்படியே உட்காந்துருங்க. கீழே கிடந்த அவுட் ஆஃப் பிளேயர்ஸ்
உட்காருறேன். கீழே கறந்தா சரி, கொஞ்சம் கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே.
கொஞ்சம் தள்ளி பின்னாடி கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
1 point for Kalkurichi.
பொதுமக்கள்லாம் கை தட்டுங்கப்பா. என்னப்பா கையில இருந்து வேற வந்து வந்துச்சா? சொல்லி சொல்லி வாங்க வேண்டியது இருக்கு.
நம்ம உள்ளூர் டீம் தானே விளையாடுது, என்கரேஜ் பண்ண வேண்டியதானே.
நீங்க பெத்த பிள்ளைங்க தானே விளையாடுறாங்க, வேற யாருமா?
அருமையான புடுறா, அருமையான புடுறா.
அருமை அருமை. Each one point.
இரண்டு அணிகளுக்கும் தலா ஒரு வெற்றி புள்ளி. 1 + 2 3 point.
இல்ல 6 3 Point. Kalkurichi 3 புள்ளி, கீழே கிடந்த 1.
கல்குறிச்சி 3, கீழக்கரந்தை 1.
கீழே கிடந்து மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
கீழக்கரந்தை 1 பாயிண்ட்.
ஒரு வெகுமதி புள்ளி கீழக்கரந்தை அணியினருக்கு. Third raid Kalkurichi do or die. Keezhakaranthai 5, Kalkurichi 9. 1 point for Keezhakaranthai.
Keezhakaranthai மேலும்
இடைவெளியும் இடமாற்றமும்.
இடைவேளையின் போது கல்குறிச்சி அணி 9 வெற்றி புள்ளிகளும்
கல்குறிச்சி 9, கீழக்கரந்தை 6.
கீழக்கரந்தை அணி 6 வெற்றி புள்ளிகள் ஆட்டத்தை சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றனர்.
Favour of Kalkurichi. Kalkurichi 9, Keezhakaranthai 6. Favour of Kalkurichi.
Time out for Keezhakaranthai. Second half first time out for Keezhakaranthai. Keezhakaranthai third raid. Do or die. Keezhakaranthai do or die.
என் பின்னாடி லைன் நம்பர் காட்டாண்டுக்கணே.
கையில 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 வச்சுக்கயா, பிடிச்சா கையில வச்சுக்கயா. அருமையான முடி.
Raider out. மேலும் ஒரு புள்ளி கல்குறிச்சி.
Do or die. Last 5 minutes of play. ஆட்டத்தின் இறுதி கடைசி 5 நிமிடம். வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 4 நிமிடம். இறுதி ஆட்டத்தின் வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 4 நிமிடம்.
1 point for Keezhakaranthai. Keezhakaranthai 7,
7 புள்ளிகளும் பற்றி ஆட்டத்தை வெகு சிறப்பாக வெளிப்படுத்தி வருகின்றன.
Keezhakaranthai time out over. வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 3 நிமிடம். இறுதி ஆட்டத்தில் வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 3 நிமிடம். கையில் வச்சுக்கியா. கல்குறிச்சி மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
Raider out Kalkurichi
குறிச்சி 12 புள்ளிகள், கீழக்கரந்தை 7 புள்ளிகள். Favour of Kalkurichi.
12 vs 7.
8 favour of Kalkurichi. ஏய், அவுட் ஆஃப் பிளேஸ் உட்கார வைங்கப்பா.
Third raid கீழக்கரந்தைக்கு third raid.
Do or die. Keezhakaranthai do or die.
Bonus +1, 2 புள்ளிகள் கீழக்கரந்தை அணிக்கு. 2 புள்ளிகள். இவ்வாட்டத்தில் கல்குறிச்சி அணி 12 புள்ளிகளும்.
Kalkurichi 12. Last 1 நிமிடம். வெற்றியை தீர்மானிக்கும் கடைசி 1 நிமிடம்.
இறுதி சுற்றின் இறுதி நிமிடம். கல்குறிச்சி 12, கீழக்கரந்தை 10.
10.
பின்னாடி லைன் நம்பர் கரெக்டா வைங்க.
1 point for Kalkurichi. ஏய் இருப்பா, பாட்டப்படாதேப்பா. கல்குறிச்சி 13 புள்ளிகளும் கீழக்கரந்தை 10 வெற்றி புள்ளிகளும் எடுத்து சிறப்பான ஆட்டம்.
அருமையான அருமையான விளையாட்டு. இரு அணி கீழக்கரந்தைக்கு வாழ்த்துக்கள்.